விரயத்தை கொடுத்திருந்த செவ்வாய் பகவானே இப்போ மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை, அந்த தைரியத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனின் தைரியம் எங்கே காணப்படும்னா செவ்வாய் வீட்டிற்கும் இடத்தை வச்சு தான் அவனுடைய தைரியத்தையும் பராக்கிரமத்தையும் காணலாம். ஒரு மனிதனின் பராக்கிரமம் எங்கே கிடைக்கும்? செவ்வாயை கண்டு என்று சொன்னால் அது ஆ போலீஸ், இந்த மாதிரி காவல் இலாக்கா, இந்த மாதிரி சிஸ்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி பழைய இறந்த வேலையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை, ஒரு தைரியம் வரும். ஒரு மனிதனை எதிர்கொள்வதற்கு தைரியம் யாரானா போலீஸ்காரங்க. அந்த அமைப்பு போல நாம் வாழ்க்கையை தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் செயல்பட போகிறோம். நம்ம கன்னிராசிக்காரங்க முடிவு செய்யுகின்ற காலமாக, ஒரு மனுஷனுக்கு தைரியம் தான் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை வருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த நேரத்தில் வக்கரகதிக்கும் வராரு சனி பகவான். வக்கரகதிக்கு வர்றதால ஓரளவுக்கு மனசில் இருந்து வந்த பாரம் கொஞ்சம் விலகிற மாதிரி தோணும். ஏதோ அழுத்தி இருந்தது நம்மளுக்கு, மூச்சு விட்டார் போல் நம்மளுக்கு சுவாசிக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு காற்று கொடுக்க ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவரும் வக்கரகதிக்கு வந்துடுவார். சூரியன் நிலைப்பாடு தான் ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுதே பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வக்கரத்துக்கு வந்துடுவாங்க. எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த தமிழ் மாதம் என்று சொன்னால் நம்ம ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதியின் இடப்பெயர்ச்சி தான் தமிழ் மாதத்தின் ஆரம்பம். பன்னெண்டாம் அதிபதி யாரானா சூரிய பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். ஒளி சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு காண கிடைக்காம இருந்தால் அது இனிமேல் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இந்த பதினோராம் இடத்துக்கு இடம்பெறுகின்ற அமைப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு மன திருப்தியை தருகின்ற அமைப்பாக மாறும். இது வரைக்கும் பூர்வ புண்ணியத்தை நாம் பார்க்கலங்க, சரியான வளர்ச்சி இல்லை, நம்ம தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபட்டோம். இந்த கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்துல சனி பகவான் வீற்றிருப்பது ஒரு மனிதனின் நிலைகுலைய செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். அதாவது தவறினை சுட்டி காட்டுகின்ற காலம், நேரடியாக பேசுவாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு நான்கு சொல்களாக நம்மளுக்கு எதிரில் வருமா. ஒரு மனிதனின் பேச்சு வார்த்தையிலே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு நல்லது வருது கெட்டது வருதுன்று. நல்லது நடக்கும் என்றால் அவருடைய ஸ்பீச்சில் நன்மையான பேச்சுக்கள் மட்டுமே நடைபெறுமா. தீவி நம்மளுக்கு நடைபெறுதுன்னா அவருக்கு கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். இதிலே நாம் தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு நல்ல நேரம் நல்ல நேரம் இல்லை என்று. விரயத்தை கொடுத்திருந்த செவ்வாய் பகவானே இப்போ மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை, அந்த தைரியத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனின் தைரியம் எங்கே காணப்படும்னா செவ்வாய் வீட்டிற்கும் இடத்தை வச்சு தான் அவனுடைய தைரியத்தையும் பராக்கிரமத்தையும் காணலாம். ஒரு மனிதனின் பராக்கிரமம் எங்கே கிடைக்கும்? செவ்வாயை கண்டு என்று சொன்னால் அது ஆ போலீஸ், இந்த மாதிரி காவல் இலாக்கா, இந்த மாதிரி சிஸ்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி பழைய இறந்த வேலையை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை, ஒரு தைரியம் வரும். ஒரு மனிதனை எதிர்கொள்வதற்கு தைரியம் யாரானா போலீஸ்காரங்க. அந்த அமைப்பு போல நாம் வாழ்க்கையை தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் செயல்பட போகிறோம். நம்ம கன்னிராசிக்காரங்க முடிவு செய்யுகின்ற காலமாக, ஒரு மனுஷனுக்கு தைரியம் தான் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை வருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த நேரத்தில் வக்கரகதிக்கும் வராரு சனி பகவான் வக்கரகதிக்கு வர்றதால ஓரளவுக்கு மனசில் இருந்து வந்த பாரம் கொஞ்சம் விலகிற மாதிரி தோணும். ஏதோ அழுத்தி இருந்தது நம்மளுக்கு, மூச்சு விட்டார் போல் நம்மளுக்கு சுவாசிக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு காற்று கொடுக்க ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவரும் வக்கரகதிக்கு வந்துடுவார். சூரியன் நிலைப்பாடு தான் ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுதே பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வக்கரத்துக்கு வந்துடுவாங்க. இவங்க வாழ்க்கையில் நிறைய தென்படாத விஷயங்கள், அதாவது காண கிடைக்காத விஷயங்கள்லாம் பார்த்ததும் இல்லை, அது எல்லாரும் தாண்டி தான் வந்திருப்பாங்க. நம்மளை போல தான் சிம்மராசிக்காரங்க தாண்டி வந்திருப்பாங்க, கடகராசிக்காரங்க தாண்டி வந்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் காண கிடைக்காத இப்போ கொஞ்சம் தாக்கங்கள், அதாவது குரு பகவானுடைய பார்வை இவங்களுக்கு சரிவர கிடைக்காதால தான் இவங்களுக்கு இந்த தொந்தரவு. ஆனால் நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் வேலை உறுதித்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு கன்மார். வேலையில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் இவங்களுக்கு தென்படும். புதிய பார்வை, புதிய பாதை, இது மாதிரி விஷயங்கள் தென்படுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். புதிய நட்புகள் சேருகின்ற பாக்கியம் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான அனுபவங்கள் கிடைக்கும். அவங்க மூலியமா ஆதாயம் பெறுகின்ற காலமாகும். அவங்களுக்கு நம்மளுக்கு ஆதாயமே நம்மளுக்கு இல்லை சுவாமி, நாம் எங்கேயோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஏ ஏற்பாடுகள் என்று சொல்கிற மாதிரி புதிதாக நம்ம லெசன் போடுவோம். இந்த மாதமே புதிய புதிய மாற்றங்களை தருவது கன்னிராசிக்கு. உடல் உபாதைகள் இருந்திருந்தால் அதிலிருந்து கொஞ்சம் விலகிறதுக்கான அமைப்பு, மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எங்கேயும் படுத்துக்கினே இருக்கேன், மருத்துவமனைக்கு கூட போக முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இனிமேல் மருத்துவமனைக்கு சென்று தானாக சென்று நாமளே ட்ரீட்மெண்ட் நம்மளே எடுத்துக்கலாம், விடுங்க போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு எல்லா அடுத்தவருடைய உதவி நாடி இருந்தோம் அல்லவா, அந்த உதவியெல்லாம் இப்போ தேவையில்லாமல் நாமளே போயிட்டு உடம்பை பார்த்துக்கிற மாதிரி அமைப்புகள் இந்த மாதம் தென்படும். ஓரளவுக்கு தன்னம்பிக்கை வருகின்ற மாதமாக, முக்கியமாக குருவும் சுக்கிரனும் சேருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறதால சுப விரயங்கள் இருந்ததல்லவா, அந்த விரயமெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக, வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தாயார் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பாகத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நிலபுலம் சேர்க்கையில் இருந்து வந்த பிரச்சனை, வண்டி வாகத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஏங்க வண்டி வாங்கினாமே வாங்க முடியலங்க, திடீர்னு பார்த்தா வாகனத்தை வாங்கிட்டேன், என்னன்னே தெரியல, கடன் வாங்கியாவது வாங்கிட்டேன், எனக்கே என்னன்னே தெரியல, இதெல்லாம் எப்படி வாங்கினே தெரியல அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். வாங்கிட்ட பிறகு தான் நம்ம சிந்திப்போம். வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம், குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய நாளம். இந்த காலத்தில் குலதெய்வத்தை நம்ம போய் பார்த்துட்டு வரணும். திருப்பியும் இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கணும்னா குலதெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். ஆடி மாதம் அதற்கான மாதமாக இருக்குதுமா. அதாவது கடகராசியில் சூரிய பகவான் இடம்பெயரக்கூடிய காலமே குலதெய்வத்தை நிறுத்தக்கூடிய அமைப்பாகும். நான்கு என்பது காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், குலதெய்வம் எல்லாமே அங்கே தான் இருக்கும். சூரியன் ஒளி அங்கே கிடைக்கும் போது இவங்களுக்கு பதினோராம் இடம் செல்வங்கள் சேரும், மறைமுக வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். செல்வத்தால் பிரச்சனை கிடையாது. குழந்தைகளுக்கு ஏற்பட்டு வந்த துன்பமெல்லாம் விலகும். மனசில் ஓரளவுக்கு திருப்தி தருகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் ஓரளவுக்கு இருக்கும்.
வேலை வாய்ப்பில் நம்மளுக்கு பிரச்சனை தந்திருந்தா அந்த வேலை வாய்ப்பு திருப்பியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு வேலை எடுத்து செஞ்சிட்ருக்கேன், அதில் நிறைய பிரச்சனை குத்துச்சு, இதுலேருந்து நான் எப்படி மீட்டெடுக்க போகிறேன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு தெளிவாக யாருன்னா மூலியமாக நம்மளுக்கு நட்புகள் தேடி வந்து அதை பிரச்சனையை நீக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ்ன்னு சொல்கிறோமில்ல, அதாவது வெளியூர் சென்றிருந்தாலோ வெளிநாடு சென்றிருந்தாலோ கன்னிராசிக்காரங்களுக்கு முன்னேற்ற பாதையை தருகின்ற பாதையாக ஒரு ஓடத்தை, அதாவது ஒரு ஒளியை தரும். அந்த ஒளியை தருகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் செயல்படும். இந்த விதையை பிடிச்சிங்கன்னா நாம் வெளியே வந்துடலாம், இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரலாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நோய் நொடியை நாமே நீக்கி விடலாம். நம்மளுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்துடுச்சு, தைரியம் வந்துடுச்சு, என்னன்னே தெரியல, எதையோ என்னை ஆட்கொண்டார் போல் அரிப்பு சார்ந்த விஷயங்களும், மனசில் ஒரு டிப்ரெஷன், தேவையில்லாத இருந்த நோய் இதய நோய் இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க, என்னன்னே தெரியலங்க அப்படின்னு நினைக்கிறோமில்ல. இந்த கடன் சார்ந்த விஷயங்களே மனிதனை பாதித்து கொண்டே இருக்கும். எப்போ பா பாதிக்குதுன்னா இந்த பகவானுடைய பார்வையால் பாதிக்கப்படுகின்றோம். அவருடைய தாக்கம் என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. சனி பகவானுடைய நேரடி பார்வை என்பது அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. கைகால்கள் பந்தளம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துக்கினே இருப்பார். தடை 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கொடுப்பார். கண்ணுக்கு எதிரிலே நிற்க வைப்பார். நம்மளை கண்ணீர் மல்க வைக்கக்கூடிய காலமெல்லாம் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வெளியே வந்துடுவோம். இந்த வக்கரகதி காலத்திலையும் நம் முன்னேற்ற பாதையும் வழி நடக்கும். ஓரளவுக்கு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதை எல்லாமே எடுத்து செய்வார்கள். வேகம் எடுக்கக்கூடாது, பேச்சில் வேகத்தை குறைக்கணும். நம் வாழ்க்கையில் முக்கியமான தரம் எதை எவன் ஒருவன் அடக்காவிட்டாலும் நாவினை அடக்கி தீர வேண்டும் என்று சொல்கிறோமில்லை, அந்த நாக்கை இந்த நேரத்தில் கட்டுப்பாடாக வைத்து கொண்டாலே போதுமானது. அந்த நாக்கை ராமநாமத்தையும் சிவநாமத்தையும் முருகர் நாமத்தையும் பயன்படுத்தி கொண்டினாலே போதுமானது. இறைவன் தானாக இருந்து அடியார் பெருமக்களை இந்த சித்தர் பெருமான்களுடைய வழிபாடையும் திருவண்ணாமலையை சென்று வரவும், முக்கியமாக திருவண்ணாமலை சென்று வர கன்னிராசிக்காரங்க இந்த ஆடி மாதம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் உமையவள் என்று சொல்லக்கூடிய உண்ணாமலை அம்மாயும் பா வழிபட்டாலே போதுமான அளவுக்கு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாதம். எயிட்டி பர்சன்ட் தீர்ந்து வரணும். நான் சனி பகவான் பார்வையில் அகப்பட்டிருக்கேன்னா திருவண்ணாமலை யாவர் ஒருவர் சுற்றி வருகின்றாரோ, அண்ணாமலையாரை யாரை ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அப்பவே தீவினைகள் அகன்று சென்று நன்மையை நடைபெறும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி சூரிய பகவான் பதினோராம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் அன்னை உமையவளும் சேர்த்து வழிபடுவது உங்களுக்கு சாலச் சிறந்ததாகும். வாழ்க்கையில நாம் தெளிவில்லாத இடத்துக்கு சென்றுட்டோம், இந்த தெளிவான பாதை இறைவன் தான் வழி வகுக்கணும்னு நம்ம முன்னேற்றம்னா அந்த அண்ணாமலையாரை வழிபடுவதும் உமையவளையும் வழிபடுவதும் பெரிய சாலச் சிறந்ததாக இருக்கும். பெரிய வெற்றியை தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். செல்வங்களும் சேரும், சிக்கல்களும் வரும். ஓரளவுக்கு நன்மை நடைபெறுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் திகழும். நல்லது நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தெளிவில்லாத வாழ்க்கை தெளிவாக மாற்றும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.